Welcome to Home with Anu. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்கிறது ஆல்ன்றதும் கிளிக் பண்ணுங்கள். இந்த vlogல வந்து த்ரீ டேஸோடைய vlogs தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சண்டே ஏர்லி மார்னிங்கே வந்து எழுந்துக்கிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் காலையிலேயே வந்து எழுந்து அப்பாவுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதுனால பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பணும். ஃபஸ்ட்டு வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் வந்து போட்டுட்டேன். முந்த நாளே பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் காலையில் கோவிலுக்கு கிளம்புறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பழக்கம் வந்து இருக்கும். அம்மா வீட்டு சைட்லலாம் வந்து பொங்கல் வைக்கும் போது கூடவே வந்து மாவிளக்கும் வந்து ஏற்றுவாங்க. அதுக்காக பச்சரிசியும் வந்து ஊற வச்சுட்டேன். ஃப்ளவர்ஸ்லாம் வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு உருளியில். அதுக்கப்புறம் சாமி படங்களுக்கு பூலாம் வந்து வச்சுட்டு ஒன் பை ஒன் எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறேன் என்ன நானே. மாமியார் வீட்டு சைடு ஒரு பழக்கம் இருக்குது, அம்மா வீட்டு சைடு ஒரு பழக்கம் இருக்குது. இங்கெல்லாம் பொங்கல் வைக்கிறப்போ வந்து ஒரு மாவிளக்கு தான் வந்து ஏற்றுவாங்க. ஆனால் அம்மா வந்து பொங்கல் வைக்கும் போது ரெண்டு மாவிளக்கு வந்து ஏற்றுவாங்க. அதனால் ஒன்று ஒன்றுமே வந்து கேட்டு கேட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு மாவிளக்குக்கான அளவுக்கு அரிசி ஊற வச்சுட்டு அதையும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சுட்டேன். எல்லா வேலையும் பார்த்துட்டு விளக்கேற்றுறதுக்கு ஒரு அஞ்சு மணி போல் வந்து ஆயிடுச்சு. நிலைவாசலில் துளசி மடத்துக்கிட்டெல்லாம் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் அம்மா கிட்டேயும் மாமனார்கிட்டேயும் வந்து விளக்கேற்றிருந்தேன். அன்றைக்கி எங்கள் மாமனாருடைய பிறந்த நாள் கூட. அவருடைய பர்த்டேக்கு எப்போவுமே அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம். பட் அன்றைக்கி நான் கோவிலுக்கு கிளம்புறேன்றதுனால இருக்கிறத வச்சு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டு இருந்தேன். நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இந்த சாட்டர்டே சண்டேஸ்லாம் இந்தந்த வேலையை வந்து முடிச்சிடணும்னு சொல்லிட்டு. அன்றைக்குமே அப்படி தான் வந்து நினச்சிருந்தேன், பொங்கல் போய் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி எங்கள் மாமனாருடைய பர்த்டே வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருடைய பிளெஸிங்கோடு சேர்ந்து கல்யாண வேலைகள் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு மாவிளக்குக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. பச்சரிசி ஆற போட்டு இருந்தால அது கூட ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வெல்லம் மிக்ஸ் பண்ணி அப்படியே மாவிளக்கு பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். யுவி பாப்பாவுக்கு நைட்டே வந்து இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போடணும்னு சொல்லி காமிச்சிட்டேன். அவள் காலையில் எழுந்து எனக்கு சீக்கிரமாக ரெடி பண்ணு மம்மி மம்மின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தா. அவளுக்கு அந்த கண்ணாடி வளையல் போடுறதுக்கு அவ்வளோ ஆசை. போட்ட உடனே அவ்வளோ ஹாப்பி. அவளையும் ரெடி பண்ணிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். அனன்யா பாப்பா மட்டும் அன்றைக்கி எங்கள் கூட வரல. அவள் கிரிக்கெட் மேட்ச்க்கு வந்து ஆல்ரெடி டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிவிட்டு அவங்க சின்ன கிட்ட தான் வந்து விட்டுட்டு போயிருந்தேன்.
எப்போவுமே ஆடி மாதம் தான் கோவில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆடி மாதத்துக்கு முன்னாடி இவ்வளோ கூட்டத்தை நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். சரி, பொங்கல் வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வரட்டியில் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வைக்கிறேன். எப்போவுமே அந்த கட்டையில் தான் வந்து வைப்பேன். நான் அம்மா வந்து வரட்டியில் வச்சு நான் பார்த்துருக்கேன். பட் அது கூட இருந்து எப்படிலாம் வைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. எங்கள் மாமியார் கிட்ட ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு தான் வந்து பண்ணியிருந்தேன். பொங்கல் பானையிலையும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கற்பூரம் ஏற்றி சாமிக்கிட்ட வேண்டிட்டு அப்படியே பொங்கல் பானையும் வந்து எடுத்து வச்சாச்சு. கட்டையில் வச்சு தான் வந்து பழக்கமாக, அது வந்து எரியலைன்னா நம்ம வந்து நல்லா ஆற வச்சு அப்படியே எரிய வச்சிருவோம். எனக்கு இந்த வரட்டியில் எப்படி பண்ணணுன்னே தெரியல. தம்பியும் கொஞ்ச நேரம் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். கல்யாண மாப்பிள்ளையே வந்து பொங்கல் வைக்கிறது தனி ஸ்பெஷல் இல்லையா? அத்தையும் வந்து வீடு பக்கம் தான் அங்கேருந்து அவங்களும் வந்து கோவிலுக்கு டேரெக்டாக வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொங்கல்லாம் வைக்கும் போதே வந்து வந்துட்டாங்க. நான் அரிசி மாவுக்கு வெல்லம்லாம் சேர்த்து அப்படியே பிசைஞ்சு வந்து வச்சுருந்தேன். இதில் மூணு குங்குமம் வைக்கணும், அஞ்சு குங்குமம் வைக்கணும்னு சொல்லி கணக்கெலாம் வேறு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, நம்மளா ஒன்று ஒன்றா வந்து பண்ணிக்கினது தான் இந்த பழக்கம் அந்த பழக்கம்ன்றது. சாமி வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் வந்து சொல்லலை, நம்ம மனசார நம்மளால் என்ன முடியுமோ உண்மையாக பண்ணாலே வந்து போதும். அந்த கடவுள் கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து ஏற்றுப்பாங்க. நம்மளா பண்ண பழக்கம் தான் இதெல்லாம். பெரியவங்க சொல்லும் போது என்னாலேயும் எதுவுமே வந்து பேச முடியல. சரி, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு விளக்குக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தேன். தம்பி தான் வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா, ஏ உனக்கு ஒரு பொங்கல் கூட வைக்க தெரியாதான்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் வச்சது இல்லைடா, கட்டையில் வச்சு தான் பழக்கம், வெரைட்டியில் வைக்கிறதுனால எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்போ தான் யோசித்தேன், அம்மா பண்ணும் போதே கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துருந்தா நமக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். புதுசாக பண்ணுறதுனால எதுவுமே பழக்கம் இல்லாமல் ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு பண்ணும்போது ஒரு பயத்தோடையே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நல்லபடியாக பொங்கலும் பொங்கி கையில் வறுத்த முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துட்டு மாவிளக்கும் வந்து ஏற்றி சாமியை பார்க்க வந்து போயாச்சு. நல்ல தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்து சாமிக்கு புடவை, மஞ்சள் குங்குமம், ப்ளவுஸ் பீட், அதுக்கப்புறம் வளையல், மாலை இது எல்லாமே வச்சு மாவிளக்கும் ஏற்றி கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்விடேஷனும் அவங்களுக்கு வச்சுட்டு வெளியே வந்து வந்தாச்சு. இப்போ கோவிலுக்கு வந்தாலுமே ஏதாவது ஒரு பொருள் ஞாபகார்த்தமாக வாங்கணும்னு சொல்லிட்டு வளையலும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். பட் எனக்கு வந்து சைஸ் கரெக்டாக வந்து செட் ஆகலை. சரி, மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு மட்டும் அத்தை வாங்கி கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு காரில் ஜாலியாக பேசிட்டு வந்து கிளம்பி வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்த கையோட லஞ்ச்லாம் வந்து சாப்பிட்டுட்டு கடைக்கு போயிட்டு ஸ்வீட்டு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கிட்டு கல்யாண பொண்ணு வீட்டில் வந்து இன்விடேஷன் வைக்கணும். அதுக்காக ஒரு அஞ்சு பத்திரிக்கையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். பெரியப்பாங்களாம் பக்கமாக இருக்கிறதுனால பெரியப்பா பெரியம்மா எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. அன்றைக்கி தான் கல்யாண வீடு மாதிரி நல்லா ஜே ஜே ஜேன்னு கூட்டமாக வந்து இருந்துச்சு.
எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போனால் நான், தம்பி, அப்பா நாங்கள் மூணு பேர் தான் இருப்போம். ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்ட் கூட இருப்பாங்க. பட் இந்த வாட்டி வந்து போகிறப்பவே வந்து பெரியம்மா பெரியப்பா எல்லாருமே இருந்ததுனால ரொம்ப ஜாலியாக வந்து இருந்துச்சு. பொண்ணு வீட்டுக்கும் போயிட்டு அவங்களுக்கும் வந்து இன்விடேஷன் வந்து வச்சுட்டோம். அவங்களும் அன்றைக்கே வந்து வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே விநாயகர் கோவிலுக்கு பொங்கல் வைக்க வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்த கையோட எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வந்து வச்சுருந்தோம். பக்கத்துலேயே தான் விநாயகர் கோவில். பெரியமாங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்துமே நம்ம தனியாக பண்ணாலும் சரி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணாலும் சரி, அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய நல்லதும் இருக்குது, கெட்டதும் வந்து இருக்குது. நான் எங்கள் அம்மாவை தான் ரொம்ப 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 மிஸ் பண்ணேன். எங்கள் அம்மா இந்த மாதிரிலாம் ஒன்றா சேர்ந்து இருக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் அம்மா இருக்கிற வரைக்கும் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் போய் பொங்கல்லாம் வச்சுட்டு வருவோம். பட் இந்த டைமில் அம்மா இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு வந்து ஆசை. மார்னிங் பொங்கல் வைக்கும் போது கூட எப்படியோ பொங்கல் வச்சு வந்து எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. பட் ஈவினிங் வைக்கும் போது எனக்கு ஃபுல்லாகவே அம்மா நினப்பாவே தான் வந்து இருந்தது. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மற்றவங்க சொல்லும் போதெல்லாம் வந்து நான் நம்ப மாட்டேன். நான் அம்மாவை நினச்சதா என்னன்னு தெரியல. பொங்கல் வைக்கும் போதெல்லாம் நல்ல வெயில், அப்படி பொங்கல் இறக்க போகிறோம், நல்ல வானெல்லாம் மூடிட்டு செம்ம காற்று. எனக்கு என்னமோ அம்மா கூட இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு. வெளில கற்பூரம்லாம் ஏற்றிட்டு இன்விடேஷனும் அங்கே ஒன்று வச்சுட்டு அப்படியே வந்து தேங்காய்லாம் உடைச்சிட்டு கரெக்டாக பொங்கல் பானையை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். செம்ம மழை. எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் அந்த பொங்கலை வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக நாலரை ஆறு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே விளக்கேற்றி பூஜை பண்ணிடலான்னு சொல்லிட்டு அம்மா கிட்டேயும் பூஜை ரூம்லேயும் வந்து விளக்கேற்றி பூஜையும் வந்து பண்ணியிருந்தேன். பொண்ணு வீட்டிலேருந்து வந்து வந்துட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து இன்விடேஷன் வந்து வாங்கி உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தேன். தட்டில் எடுத்து பூ வைக்கிறாங்க. யுவி பாப்பா எனக்கு பூ வைங்க வைங்கன்னு சொல்லி ஒரே தொல்லை பண்ணியிருந்தா. சரி, அவங்களும் வந்து குழந்தைக்கு வந்து வச்சு விட்டு இருந்தாங்க. காஸ்டியூமுக்கு அந்த பூக்கும் வந்து கொஞ்சம் கூட செட் ஆகலை. என்னடா இந்த சேட்டெல்லாம் பண்ணிகிட்ருக்காளேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் அழகாக வந்து பூ வச்சுக்கிட்டு பொறுமையாக வர நடந்துட்டு இருந்தா. பூ வந்து கீழே விழாமல் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்க சிரிப்பாக தான் இருந்தது. எல்லாருமே அதை வந்து ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பொம்பளை பசங்கனாலே பூ ஆசை, ட்ரெஸ் ஆசை, இது எல்லாமே வந்து வந்துடும் போல இருக்குது. வந்தவங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நானுமே வந்து வீட்டுக்கு அன்றைக்கி கிளம்பணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்லாம் வந்து பேக் பண்ணிவிட்டு இன்விடேஷனும் வந்து பாதி நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். கண்டினியூஸாக சண்டே, மண்டே, டியூஸ்டே மூணு நாளுமே கரெக்டான பிளான் வந்து இருந்தது. தம்பி ஏர்லியாகவே மார்னிங் வந்து மண்டே மார்னிங் வந்து வந்துட்டான். அப்படியே பொண்ணு வீட்லேயும் வந்து வைக்கணும்ல, அதனால் வந்து என்கிட்டயும் ஹஸ்பண்ட் கிட்டே மாமியார்கிட்டே சேர்ந்து வந்து வச்சு கொடுத்தாச்சு. எனக்கு ஹஸ்பண்ட்க்கு பாப்பாக்கெலாம் ட்ரெஸ் எடுக்க வந்து காசாக வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. இன்விடேஷன் வாங்கின கையோடு நான், தம்பி, ஹஸ்பண்ட்லாம் வந்து காஞ்சிபுரம் வந்து கிளம்பிட்டோம்.
க்ளோஸ் ரிலேஷனுக்குலாம் இன்விடேஷன் வைக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸஸ் வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிளான்க்கு தான் வந்து போயிருந்தேன். சடனாக சரி அப்படியே எனக்குமே சேர்த்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு அண்ட் அப்படியே வந்து மாறிடுச்சு. சரி ஃபஸ்ட்டு எனக்கு சாரீ வந்து செலக்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாரியாக வந்து வச்சு பார்த்துருந்தேன். எப்போவுமே எனக்கு புடவை எடுக்க போகிறேன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பத்து சாரியாவது செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன், இந்த மாதிரி பேட்டர்னில் இந்த கலரில் இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் இந்த வாட்டி எந்த பிளானுமே வந்து பண்ணலை. நமக்கு போய் எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நான் இத்தனை புடவை வச்சு பார்த்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வந்து பிடிச்சிருச்சு. செலக்ட் பண்ணி அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். கடையில் இருக்கவங்கள இந்த கலர் நல்லாயிருக்கும் இதை போடுங்கன்னு சொல்லி அப்படியே என்னை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ரெண்டு சாரியை வந்து ஃபைனலாக செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டு சாரியும் வச்சு பார்த்ததில் எல்லாருக்கிட்டையும் ஃபைனலாக வந்து கேட்டேன் எது நல்லாயிருக்குன்னு. அவங்க இதுதான் நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்ததுனால அதையே வந்து எடுத்தாச்சு. எனக்கு எடுத்ததுக்கப்புறம் அத்தைக்கு வந்து எடுத்துட்டோம். வீட்டு பொண்ணுங்கனாலே கொஞ்சம் தனி ஸ்பெஷலில். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம் எந்த சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கையோட வந்து பேக்கிங் வேலைலாம் வந்து போயிட்டு இருந்தது. பேக்கிங் வேலை பண்ணும் போதே பக்கத்தில் வந்து ஆஃப் சாரீஸ்க்கு எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரி யாருக்குன்னா குட்டீஸ்க்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படியே கையோட அனன்யாவிக்குமே வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு சூப்பராக அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து எடுத்துட்டேன். இது என்னுடைய தேர்ட் ஷாப்பிங். இந்த ஷாப்பில் ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு எப்போவுமே எனக்கு பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து எடுத்துகிட்டு ஒரு பெரிய வேலை வந்து முடிஞ்சுது. எப்போவுமே லேடிஸ்க்கு எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஜென்ஸ்க்கு டப்பு டப்புன்னு வந்து எடுத்துடலாம். இப்போ எல்லா லேடிஸ்க்குமே எடுத்ததுனால கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக வந்து ஆயிடுச்சு. சரி ஜென்ஸ்க்கு வந்து வண்ணாரப்பேட்டையில் போய் வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர வழியிலேயே வந்து சவிதா யூனிவர்சிட்டிக்கிட்ட ஒரு பெரிய முருகர் சிலை இருக்குது. அந்த சைட் போகிறப்பெல்லாம் கோவிலுக்கு போகணும்னு வந்து நினைப்பேன். பட் என்னால் போகவே முடியல. இந்த வாட்டியும் வந்து அனன்யாவி பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். சரி நெக்ஸ்ட் டைம் வரப்போ கண்டிப்பாக போயிடலான்னு சொல்லிட்டு வெளியவே முருகரை தரிசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் வந்து ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து வண்ணாரப்பேட்டையில் போய் ஷாப்பிங் முடிச்சாச்சு. வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.